Travancore Serene. Happiness inspired unlimited luxury at Saligramam.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். இது Digital Thinnai. முதல்வர் ஸ்டாலினின் வெளிநாட்டு பயணத்துக்கு பின்னணியில் ஒரு ஸ்கெட்ச் போடப்பட்டிருக்கிறதாம். என்ன ஸ்கெட்ச், யார் போட்டது என்று கேட்டால், முதல்வர் மு க ஸ்டாலின் ஜெர்மன் மற்றும் இங்கிலாந்து பயணத்தை நிறைவு செய்துவிட்டு இன்று காலை சென்னை திரும்பினார். தமிழகத்துக்கான தொழில் முதலீடுகள் ஈர்க்கப்பட்டுள்ள விவரங்களை பெருமிதத்துடன் பகிர்ந்தார் ஸ்டாலின். முதல்வர் ஸ்டாலின் வெளிநாட்டு பயணத்தை தொடங்கும் போது மத்திய அரசின் ஐபிக்கு ஒரு தகவல் போயிருக்கிறது. முதல்வர் ஸ்டாலின் முதலீடுகளை ஈர்க்க மட்டுமல்ல, முதலீடு செய்யவும் வெளிநாடு போகிறார் என்பதுதான் அந்த தகவலாம். அதற்கு மத்திய அரசு என்ன செய்தது? முதல்வர் ஸ்டாலினின் வெளிநாட்டு பயணத்தில் தமிழகத்துக்கான முதலீடுகளை ஈர்ப்பது பற்றி பேச்சுவார்த்தைகளை தவிர வேறு முதலீடு தொடர்பான சந்திப்புகள் நடைபெறுகிறதா என கண்கொத்தி பாம்பாக கண்காணிக்கப்பட்டதாம். முதல்வர் ஸ்டாலின் ஜெர்மனியில் இறங்கியது முதலே மத்திய அரசின் ஐபி வெளிநாடுகளில் உள்ள தங்களது ஏஜென்சிகள் மூலம் உன்னிப்பாக கண்காணித்தது. ஸ்டாலின் யார் யாரையெல்லாம் சந்திக்கிறார், அப்படி சந்திப்பவர்களின் பின்னணி என்ன, இத்தகைய சந்திப்பில் கலந்து கொண்டவர்களில் சந்தேகத்துக்குரிய நபர்கள் இருக்கின்றனரா, சி எம் ஸ்டாலின் தங்கிய இடங்களில் ரகசியமான சந்திப்புகள் நடக்கிறதா என ஒவ்வொரு நகர்வையும் அவ்வளவு உன்னிப்பாக கண்காணித்திருக்கின்றனர். இந்த அளவுக்கு ஒரு மாநில முதல்வரை நோட்டமிட காரணம் என்ன? தமிழகத்தில் அடுத்த ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நடைபெறும் நிலையில் ஆளும் திமுக அரசுக்கான நற்பெயரை டேமேஜ் செய்துவிட வேண்டும் என்பதுதான் மத்தியில் ஆளும் பாஜக கூட்டணி அரசின் திட்டமாம். ஆனால் தற்போதைய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி பல்வேறு விஷயங்கள்ல மிகவும் கண்டிப்புடன் இருக்கிறார். அதனால அவர் ஓய்வு பெறுகிற நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி வரை பெரிய அளவுக்கு திமுக அரசுக்கும் ஸ்டாலின் குடும்பம் மற்றும் திமுக அமைச்சர்களுக்கு நெருக்கடி தந்து சட்ட சிக்கலை எதிர்கொள்ள வேண்டாம் என முடிவு செய்திருக்கிறதாம் மத்திய அரசு. இதனால் பி ஆர் கவாய் ஓய்வு பெற்ற பின் சட்டமன்ற தேர்தலுக்கு சில மாதங்களுக்கு முன்னதாக திமுகவுக்கு குடைச்சலை தொடங்கிவிடலாம். திமுகவின் மூத்த அமைச்சர்கள் மட்டுமல்ல, முதல்வர் ஸ்டாலின் குடும்பம் வரை நடவடிக்கை எடுக்கலாம் என காத்திருக்கிறது மத்திய அரசு. அதற்கு ஏதுவாக முதல்வர் ஸ்டாலினின் ஜெர்மன் இங்கிலாந்து பயணத்தில் ஏதாவது கிடைத்து விடாதா என்ற பரிதவிப்பில்தான் இத்தனை கண்காணிப்பாம். சரி, ஐபிக்கு என்ன ரிப்போர்ட் போயிருக்கிறது? இது பற்றி நாம் டெல்லி வட்டாரங்களில் விசாரித்த போது சி எம் ஸ்டாலினை வெளிநாடுகளில் இப்படி நெருக்கமாக கண்காணித்த போதும் இந்த பயணத்தில் அவரது தனிப்பட்ட சொந்த முதலீடுகள் தொடர்பான எந்த சந்திப்பும் நடக்கவில்லை. சந்தேகத்துக்குரிய நபர்கள் யாரும் ஸ்டாலினை சந்திக்கவும் இல்லை என்கிற உறுதியான ரிப்போர்ட் தான் ஐபிக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இதனால் மத்தியில் ஆளும் பாஜக கூட்டணி அரசுக்கு ரொம்பவும் ஏமாற்றமாகிவிட்டது என்கின்றது தகவல்கள். இது ஒரு புறம் இருக்க, செங்கோட்டையனின் இத்தனை பிரச்சனைகளுக்கு பின்னரும் எடப்பாடி ஹாப்பியாக இருக்கிறாராம். அதற்கு காரணம் என்ன? அதிமுகவில் இருந்து வெளியே இருப்பவர்கள் அனைவரையும் ஒன்றிணைக்க வேண்டும் என எடப்பாடி பழனிசாமிக்கு sengottaiyan பத்து நாட்கள் கெடு விதித்திருந்தார். செங்கோட்டையனின் பேட்டிக்கு பின்னர் அதிமுக நிர்வாகிகள் என்ன நினைக்கின்றனர் என ஒரு ரிப்போர்ட்டை எடப்பாடி பழனிசாமி தமது கட்சி நிர்வாகிகளிடம் கேட்டிருந்தார். இந்த ரிப்போர்ட்டில் இருக்கும் முக்கியமான ஒரு தகவல் தான் எடப்பாடி பழனிசாமிக்கு ரொம்ப மகிழ்ச்சியையும் ஆகப்பெரும் தைரியத்தையும் கொடுத்துள்ளதாம். அப்படி என்ன தகவல் இருக்கிறது அந்த அறிக்கையில்? அதிமுகவின் இன்றைய மாநில நிர்வாகிகள், முன்னாள் அமைச்சர்கள் தொடங்கி ஒன்றியம், பேரூர் வரையிலான நிர்வாகிகள் அனைவரும் ஒரு விஷயத்தில் ஒரே கருத்தையே சொல்லியிருக்கின்றனர். அதாவது அதிமுகவுக்குள் சசிகலா, டிடிவி தினகரன் உள்ளே வந்துவிட்டால் எங்களோட கட்சி பதவிகளுக்கு எந்தவித உத்தரவாதமும் இல்லை. யார் பதவியும் எந்த நேரத்திலும் பறிபோகும். விடிந்து எழுந்தால் எங்க பதவி வேறு ஒருவர் வசமாகிவிடும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அப்படியெல்லாம் அச்சப்படாமல் கட்சி பணிகளை முழுமையாக செய்தால் நிச்சயம் கட்சி பதவிகள் கிடைக்கும் என்கிற நம்பிக்கையுடன் ஈடுபாட்டுடன் வேலை செய்கிறோம் என சொல்லி இருக்கின்றனர் நிர்வாகிகள். அதே போல முன்னாள் அமைச்சர்களும் சசிகலா தினகரன் கை கட்சியில் ஓங்கி இருந்த போது அமைச்சரவை மாற்றம் என்பது தொடர்ந்து கொண்டே இருந்தது. எவருக்குமே அமைச்சர் பதவி நிரந்தரம் இல்லை என்ற பதற்றம் இருந்தது. அமைச்சர்களாக இருக்கும் எங்க கிட்ட பணம் அதிகமா இருக்குன்னு தெரிஞ்சாலே கட்சி செலவுக்கு பணம் தேவை, அவர்களுடைய குடும்ப டிவிக்கு பணம் தேவை என சொல்லியே எவ்வளவு வாங்க முடியுமோ அவ்வளவையும் வாங்கிட்டு பதவியிலிருந்து தூக்கியும் அடிச்சிடுவாங்க. ஆனால் EPS முதல்வராக இருந்த காலத்தில் எந்த பிரச்சனையுமே இருந்தது இல்லை. சுதந்திரமாக செயல்பட்டோம். தேர்தல் செலவுகளை மட்டும் நாங்க பார்த்துக்கிட்டோம். EPS பீரியடில் பயம் பதற்றம் வந்தது இல்லை. இப்ப சசிகலா குடும்பம் உள்ள வந்துச்சுன்னா இந்த நிலைமை தலைகீழாக போகும் என சொல்லி இருக்கின்றனர். ஒட்டுமொத்தமாக அதிமுகவின் தற்போதைய நிர்வாகிகள் அனைவருமே எடப்பாடி பழனிசாமியின் தலைமையே எங்களுக்கு சரி, ஓகே, பிரச்சனை இல்லை என ஆணித்தரமாக சொல்கிறதாம் அந்த ரிப்போர்ட். இதை படித்துவிட்டுத்தான் எடப்பாடி பழனிசாமிக்கு ரொம்பவே மகிழ்ச்சியாம். கூடுதலான வலிமை கிடைத்த மாதிரி தைரியமாக இருக்கிறாராம். இனி கட்சி விரோத நடவடிக்கை, கட்சிக்கு துரோகம் என யார் நினைத்தாலுமே நடவடிக்கை உடனே பாயும் என்கிற துணிச்சலையும் கொடுத்திருக்கிறது இந்த அறிக்கை என்கின்றன இபிஎஸ்க்கு நெருக்கமான வட்டாரங்கள். அதனால் அதிமுகவில் செங்கோட்டையனுடன் சேர்ந்து கொண்டு கலகம் செய்கிறோம், போர்க்கொடி தூக்குகிறோம் என யார் நினைத்தாலும் டக்கென தட்டி தூக்கி விடுவார் எடப்பாடி என்ற பயத்தில் செங்கோட்டையனுடன் சேர நினைக்கும் சிலரும் திகில் அடித்தவர்களாய் திகைத்து போய் நிற்கின்றனராம்.
Travancore Serene, happiness inspired unlimited luxury at Saligramam.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.